கோல்டில் சேவிங் பண்ணுனா எந்த இக்கட்டான பண தேவையும் நம்ம ஈஸியாக சமாளிக்கலாம். இப்போ நீங்கள் மாதம் ஒரு கிராம் கோல்டு சேவ் பண்ணீங்கன்னா இந்த வருஷம் முடியும் போது உங்ககிட்ட பன்னிரெண்டு கிராம் இருக்கும். அதாவது ஒரு பவுனும் ரெண்டு கிராம் நகையும் இருக்கும். Welcome to my channel. Gold கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணி நம்மளோட இக்கட்டான பண தேவையை எப்படி பூர்த்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் இந்த வீடியோவில். வாங்க, வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற போகிறது முழுசாக உங்களுக்கு தெரியும். நான் வந்து மிடில் கிளாஸ் மக்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். மிடில் கிளாஸ் மக்கள் நகை சேவ் இப்படி சேவ் பண்ணணும் அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நகை கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணுறதுல நாம் நஷ்டம் இல்லாமல் எப்படி தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க, வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ மாதம் ஒரு கிராம் இல்லை, மூணு மாதத்துக்கு ரெண்டு கிராம், எப்படி சேமித்தாலும் வருஷத்துக்கு உங்ககிட்ட ரெண்டு பன்னிரெண்டு கிராம் அல்லது இருபத்தி நாலு கிராம் எப்படியும் கணக்கு வச்சுக்கலாம். வருஷம் முடியும் போது உங்ககிட்ட உங்களோட சேவிங் கெப்பாசிட்டியை பொறுத்தது அது ரெண்டு பவுன் இருக்கலாம் அல்லது ஒரு பவுன் இருக்கலாம் அல்லது எட்டு கிராம் இருக்கலாம். ஆனால் வருஷம் முடியும் போது உங்கள்கிட்ட நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நகை சேவ் பண்ணிட்டு வரும்போது வருஷம் முடிவில் உங்கள் கையில் கண்டிப்பாக ஒரு நகை இருக்கும். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நகை சேவ் பண்ணணும். அவ்வளோதான் நீங்கள் பண்ணக்கூடியது. அது மாதம் ஒரு கிராமாக இருக்கட்டு இல்லை அரை கிராமாக இருக்கட்டு, நீங்கள் தங்கம் சேவ் பண்ணணும், அவ்வளவுதான். தங்கம் விலை குறையுது அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. நாம் தங்கம் விலை குறையட்டு அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கையில் வச்சுட்டு இருந்தோம்னா, இப்போ நம்ம இன்னைய தேதியில் நம்மள்ட்ட ஒரு பவுன் வாங்குறதுக்கு பணம் இருந்துச்சுன்னு வச்சுக்குவோம். நகை குறைய நகை விலை குறையட்டு அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னா சொல்கிற மாதிரியெல்லாம் இருக்கவே இருக்காது. எக்கனாமி அப்படி மாறிட்டு இப்படி மாறிட்டுன்னு சொல்லுவாங்க. அதனால அப்போ வந்து தங்க விலை கண்டிப்பாக கூடிச்சுன்னு சொன்னால் உங்கள்கிட்ட வந்து நம்மகிட்ட பணம் எதுக்காவது எமர்ஜென்சிக்கு தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் நம்ம கையில் இருக்கிற பணத்தை கண்டிப்பாக செலவு பண்ணி தான் ஆகும். இப்போ நம்மளால நினைச்சாலும் அந்த ஒரு பவுன் நகையை எடுக்க முடியாது. பவுன் விலை குறையும் போது என்ன குறையும்? நூறுரூபா குறையும், கூடும்போது ஆயிரம் ரூபாய் கூடும். இப்போ நம்ம நகை விலை குறையட்டுன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நம்மகிட்ட இருந்து இப்போ பணம் தான் செலவாகிறதா மிச்சம். அதனால தான் நான் சொல்கிறேன், மிடில் கிளாஸ் மக்கள் நம்மகிட்ட எப்போ பணம் இருந்தாலும் பணம் நம்ம உடனே அதை நகையாட்டு மாற்றி வச்சுக்கலாம். ரொம்ப பத்து பவுனு இருபத்தஞ்சி பவுனு இப்படியெல்லாம் வாங்குறவங்க தான் நகை விலை குறையணும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அவசர தேவைக்கு வேற பணமும் கையில் இருக்கும். அவங்க தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கள பார்த்து நீங்களும் பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ தங்க விலை குறையுதுன்னே இருக்கட்டு, நாம் அதுக்கு தான் என்ன பண்ண போகிறோம்? எப்போவுமே வந்து நம்ம பணம் சேவ் பண்ணுறது வந்து இப்போ நீங்கள் வந்து மாதம் முப்பதாயிரம் ரூபா பணம் சேவ் பண்ணீங்கன்னா பத்தாயிரம் மட்டும் நகையில் சேவ் பண்ணுங்க. அப்படிங்கும்போது நீங்கள் நகை விலை கூடுதல் குறவு வந்தால் நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். கூடுதலாகும்போது பணம் அதை வந்து பணமாக மாற்றிக்கலாம், பிரச்சனையே இருக்காது. இதே இது நீங்கள் மூவாயிரம் ரூபா தான் மாதம் சேவ் பண்ணுறீங்க, எங்களால் அவ்வளோதான் முடியும்னு சொன்னால் அது ஆயிரம் ரூபாய் கண்டிப்பாக தங்கத்துக்கு சேவ் பண்ணுங்க.
இப்போ தங்க விலை ந குறைஞ்சிருந்துன்னா நமக்கு அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படும் போது நம்மள்ட்ட தங்கம் இருந்தாலும் அந்த டைமில் தங்கத்தோட விலை குறவாக இருந்துச்சுன்னா நம்ம வேற இதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கும் போது நம்ம அந்த பணத்தை ஈஸியாக எடுத்து நம்மளோட பண தேவையை பூர்த்தி பண்ணிக்கலாம். அதையும் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளோட பணத்தை பெருக்கணும் அப்படின்னு சொன்னால் தங்கத்தில் முதலீடு பண்ணுறது தான் ரொம்ப பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இதை தவிர வந்து லேண்டு பெஸ்ட் ஆப்ஷன் தான். ஆனால் அதெல்லாம் வாங்கணும்னா நம்மகிட்ட லம்பா ஒரு அமௌண்ட் இருக்கணும். நானே மிடில் கிளாஸ் மக்களை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். அவங்க க நம்ம லேண்டு வாங்க அளவுக்கு நம்மகிட்ட பணம் இருக்காது, அது மொத்தமாக வேணும். இது நம்மகிட்ட இருக்க கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை கூட நம்ம வந்து நகையாக சேவ் பண்ணலாம். அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, இப்போ வந்து நம்ம கதைக்கு வரலாம். இன்னும் அதனால நம்ம வந்து லேண்டு வாங்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நம்மகிட்ட இருக்க கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை நம்ம வந்து பெருக்கிறதுக்கு, அதை அதிகப்படுத்துறதுக்கு நம்மளோட நமக்கு நகை வாங்குவது தான் பெஸ்ட் ஆப்ஷன். ஆனால் நிறைய பேர் பண்ணுற தவறு என்னன்னு நான் இப்போ சொல்கிறேன். இதனால தான் நகை சேவ் பண்ணுறதே நிறைய பேருக்கு வெறுத்து போகுது. ஒரு கிராம் மாதம் சேமிக்கும் போதும் சரி, இல்லை ஒரு பவுனு வருஷம் சேமிக்கும் போதும் சரி, இதை நீங்கள் நகையாட்டு வாங்குறதா நீங்கள் பண்ணுற பெரிய தப்பு. ஒரு கிராம் ரெண்டு கிராம் நகை வாங்கி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? மாடல் சரியில்லை, முக்கியமாக சின்னதாக இருக்குது, நகையை வச்சு திரும்ப பெரிய நகையாக மாற்றுவீங்க. இதுதானே நடக்கு. இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? மாடல் சரியில்லை அதனால மாற்றுறேன். இப்போ நீங்கள் இந்த நகைக்கு கொடுக்குற செய்கூலி சேதாரம் இதெல்லாமே வேஸ்ட்டாக போகுது. இப்போ கண்டிப்பாக நம்ம வந்து நகை சேவ் பண்ணுற பிளான் வந்து கண்டிப்பாக நஷ்டத்தில் தான் முடியும். இதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன், ஒரு கிராம் ரெண்டு கிராம் மூணு கிராம், ஏன் ஒரு சவரன் ரெண்டு சவரன் நகை எடுக்காதீங்க. ஒரு கிராம் எடுத்தாலும் காயின் எடுங்க. இப்படியே ஒரு ஒரு காயினா ஒரு ஒரு கிராமாக நீங்கள் சேமிச்சுட்டே வரும்போது உங்ககிட்ட ஏழு கிராம் ஏழு பவுனு பத்து பவுனு இப்படி சேர்ந்த உடனே உங்களுக்கு தேவைப்படக்கூடிய நகையாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காயினை மொத்தமாக கொடுத்து நீங்கள் இது ஒரு நகையாக வாங்கிக்கலாம். இப்பவும் ஒரு கண்டிஷன் இருக்குது, ஒரு தடவை நீங்கள் நகையாக மாற்றினா திரும்பவும் மாடல் சரியில்லைன்னு கண்டிப்பாக மாற்றவே கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. சில மாடல் நகை நல்லா தான் இருக்கும். எனக்கு பாருங்கள், சின்ன வயசில் எனக்கு காசு மாலை ரொம்பவுமே பிடிக்கும். எனக்கு அது அப்பவும் பிடிக்கும், இப்போ வரைக்கும் எனக்கு அந்த காசு மாலை ரொம்பவுமே பிடிக்கும். அதனால சில மாடல்கள் வந்து ரொம்ப நல்லா தான் இருக்கும். அதுக்காக எப்போவுமே ட்ரெண்டிங்கில் இருக்கும். அந்த நகை வந்து எப்போ யூஸ் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். அது மாதிரி பார்த்து நகையை வாங்கிக்கோங்க. உங் நம்ம வந்து நகையை பிடிச்சி தானே எடுக்கிறோம். இப்போ அதுக்காக வேற ஒரு மாடல் வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்கூலி சேதாரம் எல்லாம் கொடுத்து வாங்கின நகையை மாற்றன்னு எந்த கண்டிஷனுமே கிடையாது. இப்படியே நீங்கள் மாற்றிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நஷ்டப்பட்டு தான் போவீங்க. இப்போ நகையை காயினாக சேவ் பண்ணி அதை வந்து நகையாக கன்வெர்ட் பண்ணணும் பண்ணும்போது நமக்கு ரொம்பவுமே இதில் ஆதாயம் கிடைக்கும். இப்போ உங்ககிட்ட பத்து பவுன் கோல்டு காயின் இருக்குது அப்படிதானே? உங்களுக்கு இப்போ அவசரமாக பண தேவையும் இருக்குது. நீங்கள் இப்போ யோசிப்பீங்க, ஐயோ நம்ம ஜுவல்ஸாக எடுத்து வச்சுருந்தா பேங்க்கில் கொண்டு அடமானம் வச்சு இந்த பண தேவையை நம்ம ஃபில்ஃபில் பண்ணிக்கலாம், பூர்த்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க.
ஆனால் இங்கே தான் இதில் ஒரு முக்கியமான இதை ஒன்று நம்ம கவனிக்கணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்ககிட்ட இப்போ பத்து பவுனுக்கு காயின் இருக்குது அப்படிதானே? காயினை என்ன பண்ணலாம், நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போய் அந்த பத்து பவுனையும் கொடுத்தீங்கன்னா அதுக்கு கண்டிப்பாக எட்டரை பவுனு ஒன்பது பவுனு நகையாக மாற்றிக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட கொஞ்சம் பணம் இருந்துன்னா அதை கொடுத்தீங்கன்னா, செய்கூலி சேதாரம் கொடுத்தீங்கன்னா பத்து பவுனும் அப்படியே நகையாக மாற்றிக்கலாம். இப்போ உங்கள் கையில் பத்து பவுன் நகையும் இருக்கும். உங்கள் அவசர தேவைக்கு இப்போ இதை வந்து நீங்கள் ந பணமாக மாற்றி பேங்க்கில் வச்சு பணமாக மாற்றி உங்களோட அவசர தேவையை பூர்த்தி பண்ணிக்கலாம். இப்போ எப்படி இந்த நகையை மீட்டெடுக்கிறது அப்படின்னு நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாது. நாம தான் ஆல்ரெடி மாதம் மாதம் நகை சேவ் பண்ணிட்டு இருக்கோம். அதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு இந்த நகையை மீட்டுறதுக்காக அந்த பணத்தை பேங்க்கில் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிகிட்டே வரலாம். இந்த பணத்தை கொஞ்சம் கூடுதல் அமௌண்ட்டாக கட்டும்போது அசலும் அதில் மைனஸ் ஆகிட்டே இருக்கும்போது வட்டி குறைஞ்சிட்டே வரும். இப்போ நகையை மீட்டெடுக்கிறது ரொம்பவுமே க ஈஸியாயிரும். இப்போ உங்கள் கையில் பத்து பவுன் நகையும் இருக்குது, தேவைப்பட்ட பணத்தையும் பூர்த்தி பண்ணியாச்சு, நகையும் மீட்டெடுத்தாச்சு. இப்போ திரும்ப நீங்கள் காயின் சேவ் பண்ணலாம். இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் வரலாம், என்ன எல்லாம் அஞ்சு பவுன் பத்து பவுன் நகையாக தான் எடுக்கணுமா, மாலையாக தான் எடுக்கணுமா, வளையல் தோடெல்லாம் வாங்க வேண்டாமா அப்படின்னு. கண்டிப்பாக உங்கள்கிட்ட இப்போ பத்து பவுன் காயின் இருக்குன்னா நீங்கள் கொடுத்து கண்டிப்பாக அதை வளையலாக மாற்றிக்கலாம். தனியாக வளையல் மாற்றும் போது உங்களோட மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு அது யூஸ் ஆகவே ஆகாது. எல்லாருமே இப்போ செட்டு செட்டாக தான் வளையல் தங்க வளையல் போடுறாங்க. இப்போ நீங்கள் உங்கள் கையில் இருக்கிற பத்து பவுன் இல்லை பதினஞ்சு பவுன் காயினை கொடுத்து நீங்கள் மொத்தமாக வளையலாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு தனித்தனியாக வளையல் போடணும், டெய்லி ஆஃபீஸில் போடுறதுக்கு, காலேஜுக்கு போடணும் அந்த மாதிரி யோ நினச்சிங்கன்னா இதுக்கு வந்து பெஸ்ட் ஆப்ஷன் என்னவா இருக்கும்னா, நீங்கள் வந்து ந நகை வாங்குற வேண்டாம், எனக்கு ஒரு வளையல் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சைடில் இந்த நகை சீட்டில் சேர்ந்துக்கோங்க. நகை கடையில் எல்லா நகை கடையிலுமே வ வச்சுக்கிறாங்க. உங்களோட நீங்கள் கட்டுற அமௌண்ட்டை பொறுத்து நீங்கள் அதை அந்த ஜுவல்ஸாக எடுத்துக்கலாம். நகைச்சீட்டு கட்டி நீங்கள் கண்டிப்பாக காயின்ஸ் வாங்காதீங்க. நகைச்சீட்டு கட்டும்போது நமக்கு வந்து இப்போ ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து செய்கூலி சேதாரம் வேஸ்டேஜ் எல்லாம் எடுத்தாங்கன்னா அதில் வந்து கண்டிப்பாக வந்து ஏழு பர்சன்டேஜ் ஃபைவ் பர்சன்டேஜ் கூட சில இடத்துல தராங்க. ஒவ்வொரு நேரம் அது இல்லாமல் கூட தராங்க. அது மாதிரி நீங்கள் அந்த ஆஃபரை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டைமில் நீங்கள் கட்டுற பணத்துக்கு தகுந்தவாறு தனித்தனி வளையல் எடுத்துக்கலாம், சின்ன சின்ன ரிங்ஸ் எடுத்துக்கலாம், சின்ன சின்ன தோடு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஆனாலும் இதுலேயும் ஒரு கண்டிஷன் இருக்குது. ஒரு வாட்டி கொடுத்த எடுத்த நகையை நீங்கள் வந்து அதை தனியாக யூஸ் பண்ணுறதுக்கு டெய்லி வேரிங்க்கு வச்சுக்கலாமே தவிர அதை கொடுத்து நீங்கள் மாற்றுறதா இருந்தால் கண்டிப்பாக நஷ்டம்தான் ஆகும். நகை சேவ் பண்ணுற பிளான், நகைச்சீட்டு போட்ட பிளான் எல்லாமே நஷ்டத்தில் தான் முடியும். ஒரு தடவை நீங்கள் நகையாக எடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் மாற்றாதீங்க. இது மாதிரி தனித்தனியாக ஒரு வளையல் ரெண்டு வளையல் நீங்கள் வந்து நகைச்சீட்டு போட்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ரிங்ஸும் எடுத்துக்கலாம், அதுவும் ஒன்றும் தப்பு இல்லை. நகைச்சீட்டு போட்டு நீங்கள் நகை வாங்கிக்கோங்க, அது ரொம்பவுமே ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்ம நகை வாங்கி நம்ம வந்து எல்லா பெனிஃபிட்டையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதனால் நீங்கள் வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி நகை வாங்கணும் சொன்னி, குட்டி குட்டி ரொம்ப குட்டி இல்லை, எப்படியுமே நமக்கு ஒரு ரிங்ஸ் தேவை தான். தங்க வளையல் வந்து தனியாக போடுறதுக்கு தேவை தான் ரிங்ஸ். அதே மாதிரி சின்ன சின்ன தோடு எல்லாம் தேவை தான். அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக நகைச்சீட்டு போட்டு நகைச்சீட்டு சேர்ந்து அதில் இருந்து வாங்கிக்கோங்க. அது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் இருக்கிறனால ரொம்பவுமே நல்லாயிருக்கும். மற்றபடி எல்லாருமே ஒரு கிராம் ரெண்டு கிராம் சேர்ந்த உடனே அதை கொண்டுட்டு போய் நகையாக வாங்கி வச்சுக்கிறது. ஒரு கிராம் தானே இருக்குது, அதை வச்சு என்ன பண்ண முடியும், ரெண்டு கிராம் தானே இருக்குது, அதனால் ஒரு ரிங் வாங்கி வந்து வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு பத்து பதினஞ்சு ரிங்கு கடைசியில் வச்சுருப்பாங்க. அது எதுக்கு ஆகும்? அ அதை திரும்ப இனி மொத்தமாக அதை ஒரே நகையாக மாற்றும் போது ஒவ்வொரு ரிங்குக்கும் தனித்தனியாக நீங்கள் செய்கூலி சேதாரம் கொடுத்துருப்பீங்க. அதெல்லாம் கணக்கில் வரவே வராது. மொத்தமாக அந்த ரிங் என்ன இருக்குது, ஒரு ஒரு ரிங் என்ன ரேட் இருக்குது, அது நைன் ஒன் சிக்ஸாக இருந்தால் இப்போ ஒரு கிராம் இருந்துச்சுன்னா அன்னைக்குள்ளே ரேட்டு தருவாங்க. ஆனால் நீங்கள் அது வாங்கும்போது கொடுத்த செய்கூலி சேதாரம் அப்படியே போயிடும். அதனால் நீங்கள் வந்து சின்ன சின்ன ஜுவல்ஸை வாங்கதை கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. நான் ஒரு வருஷத்துக்கு உங்கள் கையில் பத்து ச பவுன் நகை இருக்கும் அப்படின்னு சொல்லுது ஒவ்வொருவோட சேவிங் கெப்பாசிட்டியை பொறுத்து. அது வந்து அஞ்சு பவுனாக இருக்கலாம், பதினஞ்சு பவுனாக இருக்கலாம், இருபது பவுனாக இருக்கலாம். அதை மொத்தமாக வச்சுட்டு நீங்கள் நகையாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோவில் நிறைய டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க.